வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. மாற்றங்கள் நிறைந்த கோடை, மழையும் வெயிலும் எங்கே எப்படி, மழை எப்பொழுது ஆய்வறிக்கை. இந்த ஆய்வறிக்கைக்கு முன்பு ஒரே ஒரு தகவல். என்னுடைய வானிலை அறிக்கையை கேட்டுவிட்டு பீதியை ஏற்படுத்துகிறேன். அடுத்த வாரம் அறுவடை இருக்கிறது, மழை மழை என்று பாதிக்கும் மழையோ என்று அச்சப்படும் அளவிற்கு பீதியோடு இருக்கிறேன் என்று அச்ச உணர்வுடன் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரே ஒரு தகவல். நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. நான் யாருக்காக இந்த வானிலை அறிக்கையை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால், அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் விற்று விடுவார்கள். கடந்த முறை மயிலாடுதுறை மாவட்டங்களில் வானிலை அறிக்கையை கேட்காமல் கடுமையான ஒரு மழை பொழிவில் சிக்கிக் கொண்டது. அந்த மழை மயிலாடுதுறையில் பெய்த மழை திருவாரூர் மாவட்டத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அறுவடை நேரத்தில் ஒரு மழை பொழிந்தது. அந்த அந்த மாவட்டத்தில் அந்த இடத்தில் சற்று பாதிப்பை ஏற்படுத்தியது. இரண்டு இடத்திலிருந்தும் எனக்கு வந்த கேள்வி, சார் இப்படி ஒரு மழை பெய்யும்னு நீங்க சரியா சொல்லவே இல்லை சார். கடுமையான மழை எங்களுக்கு பெய்து கடுமையான நஷ்டம், லட்சக்கணக்கான ரூபாய் நஷ்டம் என்று சொன்னார்கள். ஆனால் நான் சொல்லிக்கொண்டுதான் இருந்தேன். இவர்கள் வானிலை அறிக்கை கேட்கவில்லை, சரியாக கேட்கவில்லை, நகர்த்தி நகர்த்தி கேட்டது. இவற்றின் காரணமாக ஏற்படுத்த விளைவு அவர்கள் நஷ்டம் ஏற்படுத்தியது. இப்பொழுதும் அதேதான் சொல்கிறேன். மழை உறுதி, அருகருகே வேறுபாடு இருக்கும். பெய்யும் இடத்தில் கனமழையாக பெய்யும், அருகருகே மிதமான லேசான மழையாக இருக்கும். சில இடங்களில் ஒதுக்கும். ஒதுக்கினாலும் மூன்றாம் தேதி வரை இந்த மழை இருக்கிற காரணத்தினாலே வெவ்வேறு நாட்களில் வெவ்வேறு நேரங்களில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை பொழியும். புரிகிறதா? அதன் அடிப்படையில் நாம சொன்னது முதல்ல ஒரு சொன்ன மழை பொழிந்து விட்டது. பனிரெண்டாம் தேதி ஒன்று சொன்னோம், அது மிரட்டி விட்டு போனது, தூறலை கொடுத்தது. டெல்டா மாவட்டங்கள்லாம் அனுபவித்திருப்பீர்கள், தூறல் நனைக்கும் மழை பொழிவு கொடுத்தது. சில இடங்களில் பட்டுக்கோட்டையில் கூட, பட்டுக்கோட்டை மன்னார்குடி இடைப்பட்ட பகுதி ஓரத்தினெல்லாம் நனைக்கும் மழை அறுவடை கூட சில இடங்களில் பாதித்தது பன்னிரெண்டாம் தேதி மழை. அதற்கு பிறகு நாம் எதிர்பார்த்தது இருபத்தி ரெண்டு.
அது நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி நாளை. அந்த மழை இரண்டு நாள் மூன்று நாள் தாமதமாக வருகிறது என்றோம், வருகிறது. அதோடு சேர்ந்து மேலும் ஒரு காற்று சுழற்சியும் இணைந்து வருகிறது. அந்த மேலும் ஒரு காற்று சுழற்சி எப்போ வர வேண்டியது? ரெண்டாம் தேதி வர வேண்டியது, மார்ச் ரெண்டு வர வேண்டியது. ஆக மார்ச் ரெண்டு காற்று சுழற்சியும் இந்த காற்று சுழற்சியும் இருவேறு காற்று சுழற்சிகள் இணைந்து இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி முதல் காற்று சுழற்சி இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய இலங்கைக்கு, இருபத்தி ஆறாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு, இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு. இருபத்தி ஏழுன்னு எத்தனை நாள் இருக்கு? இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்று, இன்னும் ஆறு நாள் இருக்கிறது. அதுல இருபத்தி ஆறாம் தேதியே குழப்பம் ஏற்படும். இன்றைக்கே குழம்பி இருப்பீர்கள், கொஞ்சம் வானம் மேகமூட்டமாக இருந்திருக்கும். இன்றைக்கு இந்த அறிக்கை பதிவு செய்ய பாருங்க, கிழக்கு காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பனிப்பொழிவு அல்ல, பனிப்பொழிவோடு இணைந்து குளிர். இன்னைக்கு நடுக்கு குளிர், நாளை அதிகாலை. அது இனிமேல் குளிர் தான் அதிகாலையில் இருக்கும். கிழக்கு காற்று வந்தாலே குளிர் இருக்கும். ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி குளிர் மறைந்து காற்று மட்டும் இருக்கும். காரணம், குளிர்காற்று விலகி கிழக்கு காற்று வெப்ப நீராவி நிலநடுக்கோட்டு நீராவி நுழையும். ஆக இப்பொழுது இன்றைக்கு வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா கரூர் மா கரூர் பர பரமத்திக்கும் மேலும் ஈரோட்டிலையும் வெப்பநிலை அதிகம். ஈரோட்டில் இன்றைக்கு முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. அதே போல கரூர் பரமத்தில குறைந்தபட்ச வெப்பநிலை பதினெட்டு டிகிரி செல்சியஸ். ஆக பதினாறிலிருந்து ரெண்டு டிகிரி உயர்ந்திருக்கிறது குறைந்தபட்ச வெப்பநிலை. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு தான், முப்பத்தி ஏழு கூட எட்டவில்லை. முப்பத்தி ஏழு எட்டாது, முப்பத்தி ஏழு தான் நம்முடைய உடல் வெப்பம். முப்பத்தி ஏழு எட்டு தான் நூறு டிகிரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கெல்லாம் போகாது. அந்த வெப்பநிலைக்குள்ளாரையே முப்பத்தி ஏழுக்குள்ளேயே இருந்துட்டு இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி வெப்பநிலை மிகவும் குறைந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி ரெண்டு ஆயிடும். கடலோரம்லாம் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிவிடும் வெப்பநிலை. கிழக்கு காற்று நன்றாக வீச தொடங்கும். இன்றைக்கே கடலோரம் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். கிழக்கு காற்று குளிர்காற்று வந்து கொண்டிருக்கிறது. நாளை இன்னும் குளிர் கூடும். மாலை நேரத்திலேயே ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாமே குளிர் குளிர் நிலவும். நள்ளிரவு அதிகாலையில் கூடுதல் குளிர் இருக்கும். ஆகவே இனிமேல் குளிர் காற்று இருக்கும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி குளிர் மறைந்து கிழக்கு காற்று மட்டும் சற்று வெப்பம் உயர்ந்து காணப்படும். குறைந்தபட்ச வெப்பநிலை பதினெட்டு என்பது பத்தொன்பது ஆகும், இருபது கூட ஆகலாம். அப்படி உயர்ந்துவிடும் குறைந்தபட்ச வெப்பநிலை. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறில் இருப்பது இருபத்தி ஒன்பது முப்பதாக குறைந்துவிடும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு. ஆக அதிகபட்ச வெப்பநிலை குறைய போகிறது, குறைந்தபட்ச வெப்பநிலை கூட போகிறது. ஆகவே இருபதிலிருந்து முப்பதுக்குள் வெப்பநிலை இருக்கும், குறைந்தபட்ச வெப்பநிலையும் அதிகபட்ச வெப்பநிலையும். இருபத்தி ஆறாம் தேதி மிரட்டு வானிலை, இருபத்தி ஏழு கடலோர மாவட்டங்கள் தூறல், அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய அறுவடையை வந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு மேல, இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல, ஒன்னாம் தேதி வாக்கில் அறுவடை வைத்தார் வைத்திருப்பவர்களுக்கு அச்சப்பட தேவையில்லை. அடுத்த இடைவெளி எப்பொழுது? ஐந்தாம் தேதியிலிருந்து நாலாம் தேதிக்கு பிறகு இடைவெளி. மழை மழை வருகிறது என்றால் மழை அறிவிக்க வேண்டிய கடமை என்னுடையது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளாகிய நீங்கள் வானிலையை பார்க்காமல் முதிர்ந்த நெல் தானியங்களை கூட இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் ஒன்னாம் தேதி அறுவடை வைத்திருப்பவர்களுக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு சற்றே யோசித்து பாருங்கள், ஒரு முறை நனைத்து விட்டால் அறுவடை செய்ய முடியாது. அறுவடை செய்த பிறகு நெல் தானியங்களை நனைத்து விட்டாலும் கஷ்டம். பிறகு வைக்கோல் மீட்டெடுக்க வேண்டும். உடனடியாக வைக்கோலை மீட்டெடுக்க முடியாது, ஓரிரு நாள் பிடிக்கும். ஆகவே ஒரு அறுவடை செய்ய வேண்டும் என்றால் எத்தனை நாள் தேவை? அறுவடைக்கு ஒரு நாள், வைக்கோலை மீட்டெடுக்க ரெண்டு நாள். ஆகவே இப்படி மூன்று நாள் தேவை அறுவடை என்றாலே. ஆகவே இதற்காகத்தான் நான் முன்கூட்டியே வானிலை அறிக்கையை கொடுக்கிறேன், முன்கூட்டியே சொல்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேவையில்லாம அச்சம் பீதியை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. முதிர்ந்த நெல் தானியங்களை முதிர்ந்த நெல் தானியங்களை என்று மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இருபத் ஒருவேளை முதிர்ந்த நெல் தானியங்களை அவர்கள் விட்டுவிட்டால் அவர்களுடைய முதலீடு மழை துளி விழும்பொழுதே உதிரும். சில இடங்களிலே நான் நிறைய இடங்களில் பார்த்திருக்கேன், அது அடிக்கிற வெயிலிலே முருகி போய் இருக்கிறது நெற்கதிர். காற்றடித்தால் கூட கொட்டும் அளவிற்கு சில இடங்கள்ல நெற்கதிர் இருக்கிறது. காரணம், அருகில் இருக்கக்கூடிய வயலும் அவர்தான். ஆகவே அதை அறுக்கும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் பச்சை இருக்கிறது, சேர்த்து அறுத்துக் கொள்ளலாம் என்று அறுவடை செய்யலாம் என்று இதையும் நிறுத்தி வைத்துள்ளார். ஆகவே இப்படி மழை வரக்கூடிய இருபத்தி ஆறுக்கு மேல் இருபத்தி எட்டு கண்டிப்பாக மழை, பொறுத்திருந்து பாருங்கள். ஆகவே இப்பொழுது உங்களுக்கு அது பீதியாக தெரியலாம். ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி வரக்கூடியது உங்களுக்கு பீதியாக தெரியலாம். மார்ச் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்தும் உங்களுக்கு இப்பொழுது தவறாக தோன்றலாம். அதே போல மார்ச் இருபத்தி ரெண்டுக்கு மேல் மார்ச் இருபதில வரக்கூடிய ஒரு நிகழ்வும் உங்களுக்கு அது பொய்யாக தோன்றலாம். ஆகவே பொறுத்திருந்து பார்த்து பேச வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விவசாயிகளுக்காக, புரிதலுக்காக முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் விட்டுவிட்டிருக்கிறார்கள். விரைந்து அறுவடை செய்ய வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன். ஒதுக்கி ஒதுக்கித்தான் மழை பெய்யும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் மழை பெய்யாது, ஒரே மாதிரியான மழை பெய்யாது என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சில இடங்களிலே பரவலாக தூறல் நனைக்கும் மழை, மிதமான மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை இருக்கும். ஓரிரு இடங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை இருக்கும். கண்டிப்பா மிக கனமழை அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல கூட இருக்கும். புரியுதுங்களா? ஆக பெய்திருக்கிறது. சர்வசாதாரணமா அஞ்சு சென்டிமீட்டர் பெய்யும். இரு இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளிலே பாருங்கள் பொறுத்திருந்து. தென் மாவட்டங்களிலேயும் அறுவடை இருக்கிறது. தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் மற்றும் இதனை விட்டு அதாவது தென்காசி மாவட்டத்திலையும் அறுவடை இருக்கிறது, ராமநாதபுரத்தில் அறுவடை இருக்கிறது, மக்காச்சோள அறுவடை இருக்கிறது. தென் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை இருக்கிறது. அறுவடையை முடிக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆகவே கடந்த முறை மழை பெய்த மழையில திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல மட்டும் தனியாக ஒரு மழை பெய்து அவர்களுக்கு பல பல ஏக்கர் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் மக்காச்சோளம் பாதிப்படைந்து விட்டது, நனைந்து போய்விட்டது. மக்காச்சோளம் மொத்தமாக நனைந்து, மக்காச்சோளம் நனைந்து விட்டால் பூஞ்சானம் வந்துவிடும். பிறகு உலர்த்துவதற்கு அந்த ரெண்டு மூன்று நாள் மேகமூட்டமாக இருந்தது, உலர்த்தவும் முடியவில்லை மேகமூட்ட வானிலையின் காரணமாக. ஆகவே விவசாயிகளுக்கு புரிந்து அவர்களுக்கு முன்கூட்டியே அறிவித்து அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இப்போ இருபத்தி எட்டுக்கு மேல் அறுவடை வைத்திருப்பவர்கள் அப்பொழுது எனக்கு அற அரப்பு உள்ளது, இப்பொழுது எனக்கு அது பீதியை ஏற்படுத்துகிறது என்று சொல்கிறீர்கள். இப்போ இன்றைய தேதியில் அறுவடை வைத்திருப்பவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் மார்ச் ஒன்றாம் தேதி அறுவடை செய்வதற்கு நாள் போட தள்ளி வைக்க வேண்டிய தேவையில்லை அல்லவா? முன்கூட்டி அறுவடை செய்யத்தான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அந்த நேரத்தில் அறுவடை செய்யும்போது அறுவடை இயந்திரம் கிடைக்காது, அவர்களுக்காகத்தான் இதை அறிவிக்கிறேன். அறுவடை செய்து நெல் தானியங்களை கொண்டு போய் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை அடுக்கி வைக்கும் பொழுது அங்கே காத்திருப்பு, அங்கே மழை நனையும் பொழுது பிரச்சனை, பள்ளமான இடத்துல நீங்கள் கொட்டி வைத்திருந்தால் உள்ளே தண்ணீர் புகுந்து விடும். இவையெல்லாம் இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும் பொழுது ஓரிடத்தில் பெய்தாலும் அங்கிருந்து எனக்கு கேள்விகள் வரும். ஏனென்றால் அனைவரும் என்னுடன் இணைந்திருப்பதன் காரணமாக ஒரு இடத்தில் இருந்தாலும் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஆனால் மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கோடை மழை பருவமழை போல பரவலாக பெய்யாது. கோடை மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், ஆனால் நிகழ்வு மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில இடங்களிலே சில மாவட்டங்களிலே சற்று பரவலாக இருக்கும், சில நாட்கள் பரவலாக இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதியை விட ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி பரவலாக இருக்கும். தென் மாவட்டங்கள் ஏறி வருவதை பொறுத்து இருக்கிறது. உயரழுத்தம் எந்த அளவிற்கு வாய்ப்பு வழங்குகிறதோ அதை பொறுத்து ஏறி வரும். ஏறாமல் நேராக போனால் தென் மாவட்டங்களுக்கு அதிக மழை தரும். சற்று ஏறினால் டெல்டா மாவட்டங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு வழங்கினால் உயரழுத்தம் வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், நல்ல மழைப்பொழிவை என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் நிகழ்வுகள் கிளம்பவில்லை, இன்னொரு நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு நிகழ்வும் ஒன்றாக இணையும் நாள் இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தி நாலாம் தேதி ஒன்றிணைந்து இலங்கைக்கு நெருங்குவது இருபத்தி ஐந்து மழையை கொடுக்கும். இருபத்தி ஆறு கோடியக்கரை முனை ராமேஸ்வரம் பகுதிக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதி டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும், ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே மூன்று நான்கு நாட்களுக்கு ஆங்காங்கே மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் சற்று கூடுதல் மழை இருக்கிறது. டெல்டா தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள். முன்கூட்டியே அறிவிப்பதற்கு காரணம், நீங்கள் திட்டமிட்ட அறுவடையை மேற்கொள்ள வேண்டும். உங்களை பீதிப்படுத்த அச்சப்படுத்துவதற்கு என்னுடைய மகிழ்ச்சி அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, தொடர்ந்து இப்படி நீண்டகால வானிலை அறிக்கை நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிற நிலையில பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்றுதான் சொல்கிறேனே தவிர, நீங்கள் முன்கூட்டியே அறுவடை செய்தால் உங்களுடைய விளைபொருட்களுக்கு லாபம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் கைபேசி அழைப்புக்கு வந்து கடந்த முறை மழையும், அதற்கு முன்பு மயிலாடுதுறையில் பெய்த மழையிலும், ராமநாதபுரத்தில் பெய்த மழையிலும், தூத்துக்குடி மாவட்டத்தில் சில மழையும் பாதிப்பை ஏற்படுத்தியது கடந்த சுற்றிலே என்பதை நினைவுபடுத்தி என்னுடைய மனம் அப்படிப்பட்ட ஒரு இழப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக திட்டமிட்ட அறுவடையும் இடைவெளி அறிந்த அறுவடையும் வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆய்வறிக்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நாளை காலை வரக்கூடிய நாட்களிலே அதோட துல்லியம் கூடும். இணைந்திருந்து பீதியோ அச்சமோ அடையாமல் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதிக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை இருபத்தி ஆறுக்குள் அறுவடை செய்திடுங்கள். இருபத்தி ஏழு கூட இடைவெளி இருக்கலாம், ஆங்காங்கே தூறல் இருக்கலாம், நனைத்து விட்டால் நிறுத்தி விடுங்கள் என்றுதான் சொல்கிறேன். இருபத்தி எட்டு கஞ்சி கண்டிப்பாக நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று மழை நல்ல மழை இருக்கும். ஆனால் இடைவெளி அடுத்ததாக இருக்கிறது ஐந்தாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை, அதில் நீங்கள் அறுவடை செய்யலாம். மீண்டும் மழை பனிரெண்டாம் தேதிக்கு மேல் இருக்கிறது என்பதையும் மார்ச் பனிரெண்டுக்கு மேல் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொறுத்திருங்கள், தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள். திட்டமிட்டு அறுவடை, திட்டமிட்ட வேளாண்மை அனைத்திற்குமான ஆய்வறிக்கை இணைந்திருங்கள். நன்றி.